முதல் சாய்ஸ், முதல் தேர்வு அப்படிங்கிறது அதிமுகவை பலப்படுத்துவது. புரட்சித் தலைவர் கட்சியை, புரட்சி தலைவி வளர்த்த கட்சியை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர்த்த வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய பிரதான நோக்கம். அதற்காக பழனிசாமியை தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. மீண்டும் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக சொல்லணுங்கிறதும் நம்ம நோக்கம் இல்லை. ஏன்னா அப்படி சொல்லித்தான் தோல்வி அடைஞ்சிட்டோம், முன்னிலைப்படுத்தித்தான் ஃபெயிலியரை சந்திச்சிட்டோம். அதனால் ஃபெயிலியர் மாடலாக மறுபடியும் நாம் முன்னிலைப்படுத்த முடியாது. அப்போ எல்லா நிர்வாகிகளும் எல்லா தொண்டர்களும் மேலிருந்து கீழ் வரைக்கும் அனைவரும் மீண்டும் அதிமுகவை பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சிந்திக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். அதனால தான் அவர் இன்னமும் தனிமையில் பொறுத்திருக்கிறார்.
பொறுத்திருக்காரு.
இன்னும் பல கட்சிகள், பல பெரிய கட்சிகள், மத்திய கட்சிகளோ மாநில கட்சிகளோ அமைச்சர் தரேன், மத்திய அமைச்சர் தரேன், கவர்னர் தரேன்னு பல பொறுப்புகளை தருவதற்கு முன் வந்தாங்க. இந்த AIADMK ஒன்றிணைங்க வேண்டும் என்பதற்காக ஒரே சிந்தனைக்காக மட்டும்தான் அவர் bjb கூட்டணியில் இருந்தார். அது தொடர்ந்து தள்ளி போடப்படுகிறது. அந்த அதிமுகவின் பிரிவிலையும் பிளவிலையும் பிறரெல்லாம் குளிர்காயிறாங்க. அப்படிங்கிறதுனால தான் நம்ம வெளியில் வர வேண்டிய சூழ்நிலையை ஏற்பட்டுச்சு. அதனால் நம்மளுடைய பிரதான நோக்கம் AIADMK ஒன்றுபடணும், ஒற்றுமை ஏற்படணும், ஒருங்கிணைந்து செயல்படணும். அதற்கு ஒருங்கிணைப்பாளராக OPSஏ தொடரணுங்கிறதான் நம்மளுடைய பிரதான.